ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடு எல்லாத்துக்குமே பிளான் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளான் தான் இப்போ ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா வந்து சக்திவேலும் முத்துவேலும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேஷனில் வந்து குடும்பமே இருக்காங்க, அதாவது பாண்டியன் குடும்பம் அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நயவஞ்சகத்தோட தான் சொல்லி சொல்லலாம். ஏன்னா உண்மையிலேயே அவங்க வந்து காப்பாற்றுறவங்க கிடையாது. அவங்க பாண்டியன் கெட்டு போனால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வந்து காந்திமதி அம்மா ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ரொம்பவே சோகமாக இருந்து அதில் வந்து முத்துவேலும் சக்திவேலும் பார்த்தீங்கன்னா வந்து சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு பக்கம் அங்கே ஸ்டேஷனுக்கு போனால் வந்து ராஜி சரி நமக்காக தான் அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே எமோஷனலாக கொட்டுவாங்க. அப்பா என்னப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, எங்கள் குடும்பத்தை ஃபேமிலியை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கட்டி பிடிச்சி ரொம்பவே அழுவாங்க. அழுகிறத பார்த்துட்டு வந்து ஒரு பக்கம் கதிர், ஒரு பக்கம் சரவணன், ஒரு பக்கம்னு சொல்லி எல்லாமே இருப்பாங்க. நேராக அவங்க போலீஸ்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஃபேமிலியில் இருக்கவங்க யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து தங்கமயிலம்மா இருந்துக்கிட்டு இவங்க தான் வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீனா இருந்துக்கிட்டு சொல்லுவாங்க, இவங்க வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க யாருமே வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் நகையெல்லாம் மாற்றி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நகை மேட்ரும் தெரிஞ்சிடும். நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி பார்ப்பாங்க. நகையோட மேட்ரெல்லாம் எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன சொல்லி யோசிக்கிறாங்கன்னா, சரி நகையோட விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு, இன்னும் நம்ம வந்து மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலும் யோசிக்கிறாங்க, அம்மா பண்ண எல்லாத்துக்கும் இப்போ நம்ம தான் வந்து இந்த இது பண்ணுறோம், ரொம்பவே கஷ்டமாக இருக்கே, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நான் இப்போல்லாம் வந்து மாமாங்க குடும்பத்தோடு வந்து ஜெயிலுக்கு ஏற்றுவேன்னு சொல்லி நினைக்கவே இல்லை. ஆனால் அம்மா இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு என் வாழ்க்கையே வீணடிச்சிட்டாங்க, ஏன் தான் அம்மா இப்படி யோசிச்சாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு தங்கமயில் ஒரு பக்கம் முடிவு பண்ணுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ராஜியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா பேரும் ஃபேமிலிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டி ஒரு பக்கம் முத்துவேலுக்கிட்டையும் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் சக்திவேல்ட்டையும் சொல்லி ரொம்பவே நன்றி சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் வந்து கோமதிக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி இதுலேயாவது ஒரு விடிவு காலம் பிறஞ்சு குடும்பம் ஒன்று சேர்ந்துச்சு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. குடும்பம் எப்படி ஒன்று சேரும், கண்டிப்பாக இன்னும் தான் பிரச்சனையே வெடிக்க போகுது. ஏன்னா வந்து இன்னும் வந்து ராஜியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வீட்டு பக்கம் இழுப்பாங்க. அதாவது வந்து ராஜி வந்து அங்கேயே குடும்பத்தில் இருக்க மாதிரி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழனியை வந்து வீட்டுக்கு வந்து விட்டு விலக்கிட்டாங்க. பழனியை முழுவதுமாக வந்து அந்த குடும்பத்துலேருந்து விலக்கி அவங்களோட சேர்த்துக்கிட்டாங்க. அதவே கோமதினால் அந்த பிரிவுவே தாங்க முடியல. ஏன்னா வந்து பழனி வந்து சின்ன வயசுலேருந்தே கோமதி தான் வளர்ப்பாங்க. அப்படி இருக்க சமயத்தில் வந்து இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ராஜி வந்து கன்சீவாக இருக்க போகிறாங்க. ராஜி கன்சீவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலி வீட்டுக்கு போக அம்மா கிட்டே போகன்னு சொல்லி இருக்க போகிறாங்க. என் குடும்பத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பிறந்தாங்க போக வரேன்னு சொல்லி இருப்பாங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீக், அதாவது இந்த மந்த் ஃபுல்லாக இந்த எபிசோடு தாங்க போக போகுது. இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடாக இருக்க போது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.